ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிற பனிரெண்டு ராசிகளிலும் இந்த வருடத்தில் கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப ஹைலைட்டா இருக்கிறதே ரிஷபராசிக்கு தான் நான் சொல்லுவேன். இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப மன உளைச்சல்ல வந்துட்டீங்க. இனம் புரியாத பயம், பதட்டம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். பட் அதையும் தாண்டி உங்களுடைய கடின உழைப்பால எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை தவிர வேற யாராலையும் இதை ஃபேஸ் பண்ண முடியாதுன்ற அளவுக்கெல்லாமே சில ரிஸ்கை கடந்து வந்தாச்சு. சில விஷயங்கள் ஒருத்தருக்கு சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. உங்க கஷ்டத்தை சொன்னாலும் அப்படியா சொல்லுவாங்களே தவிர அந்த வலி வேதனைகளை உணரக்கூடிய அந்த அமைவு அதை பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், கேட்கறவங்களுக்கு தெரியாது. அது ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. என்னைக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு கேது வந்து ராகு வந்து அந்த ராகு பகவான் மீனத்துக்கு போற வரைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டங்களை சந்திச்சீங்க. இந்த மூன்று ஸ்டேஜும் ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சீங்க. லைஃப்ல சில மாய பிம்பங்களை கடந்து வந்துட்டீங்க. நம்பிக்கை துரோகங்கள். உண்மையை சொல்லணும்னா ரிஷபராசி என்பவர்கள் ஒருத்தர் ஒண்ணு சொன்னாங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணுவீங்க, நம்பிட்டீங்கன்னா முழுமையா இறங்கிடுவீங்க. பணத்தை கணக்கு போட்டு நீங்க செலவு பண்ணது கூட இல்லை. உங்க விஷயத்துக்கு கணக்கு போட்டு செலவு பண்ணுவீங்க. உங்களை தேடி ஒருத்தர் வந்தாலும் உங்களை சார்ந்தவங்களுடைய நெருங்கிய நண்பர்களோ உங்களுடைய உறவினர்களோ உங்களை நாடி வந்துட்டா அந்த நேரத்துல பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அவங்க திருப்தியா அவங்கள திருப்திப்படுத்தி அனுப்பணும்னு நினைப்பீங்க. அந்த மனசு ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டுமே. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில அது என்னவோ நம்பி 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 சில விஷயங்கள் நீங்க ஏமாந்தது மட்டும் இல்லை, இன்னும் சிலருக்கு வழிகாட்டணும்னு நினைச்சா அதுலயும் சில பாதிப்புகள் பட்டீங்க. இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க. கடந்த சில கிரகங்களுடைய பயிற்சிகளால் உங்களை சார்ந்தவங்களை இழந்தீங்க. உங்களுக்கு சார்ந்தவங்களுடைய அந்த நட்புகளையும் பிரிஞ்சீங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை. கொஞ்ச காலகட்டங்களில் உங்களை மாதிரி நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்களுக்கு வேண்டியவங்க உங்க விரல் உங்க கண்ணை குத்தினால் எப்படி இருக்குமோ உங்களை சார்ந்தவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. அப்போ இங்க ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க் பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய அந்த அழகான அந்த அற்புதமான அந்த திறமை மிக்க அந்த ஆற்றலுக்குரிய ஒரு அனுகூலம் எப்படின்னா அதற்கு தகுதிக்குண்டான அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கணும். ஆனா கடைசி நேரத்துல உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நிலை. இதனால சில மன உளைச்சல் எல்லாம் அடைஞ்சிட்டீங்க. இது வேலையில தொழில மட்டும்தான் கேட்டீங்கன்னா வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்களும் ரிஷபராசி அன்பர்கள் தான். அதுலயும் பெண்கள். ஏன்னா இலகிய மனது, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்றது, வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணும், யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம மனசுக்கு நம்ம நேர்மையா இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தவங்க. ஆனா எப்படி வேணா இருக்கணும்னு நினைச்சீங்களோ அதுக்கு அப்படியே எதிர்மறைவான சில சூழல்கள் எல்லாமே உங்களை சூழ்ந்து நின்று சில நெருக்கடிகளாக ஆளாகி அதுலயும் நீங்க நீங்களாகவே இருந்து வெளியில வந்தீங்க. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இங்க பிரச்சனை வந்து மனசுல ஒரு நிம்மதி சந்தோஷத்தை நிலைய நிறுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ உங்களுக்கு இப்போ நீங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் சக்சஸ் அடைஞ்சாலே போதும், பெரிய லெவல்ல ஒரு நல்ல வளர்ச்சி அடையலாம். இப்பவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில ப்ராஜெக்ட், ரிஷபராசி அன்பர்கள் எடுத்து செய்யக்கூடிய சில ப்ராஜெக்ட் எல்லாம் பெரிய லெவல்ல உங்களுடைய எய்ம் ஏதோ செஞ்சா போதும்னு நினைக்க மாட்டீங்க, பெரிய இலக்கு அடையணும்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட சில வாய்ப்புகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்தது. மத்தவங்களுக்கு கிடைக்காத ஒரு நட்புகள் எல்லாமே கிடைச்சது. ஆனா நீங்களும் எல்லாத்தையும் ஒன்றிணைந்து நல்ல ஒரு அருமையான அமைவுகளோட எல்லாத்தையும் உருவாக்குனீங்கன்னா, ஆனா கடைசி ஸ்டேஜ்ல இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் பிரேக் ஆகி நிற்குது. இதுதான் இப்ப உங்களுக்கு பிரச்சனை. இதனால ரொம்ப மன உளைச்சல், வளர்ச்சி அடையவும் முடியல, இருக்கிற இடத்த விட்டு கொடுக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கேயுமே தன்மானத்தை விட்டு கொடுக்காம, கௌரவத்தை விட்டு கொடுக்காம, எங்க உங்க அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியில எல்லாத்தையும் அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பட் நம்ம நினைச்சது முடிஞ்சா போதும், எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை வந்து பொய்யானதல்ல, உண்மையானது. நூறு சதவீதம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய இடத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. அதற்குரிய காலம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல மார்ச் மாதத்திலிருந்தே இதனுடைய கண்டினியூ உங்களுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் ஒவ்வொன்னா உங்களுக்கு ஃபேவரான இடத்துக்கு வருது. ஃபர்ஸ்ட் இதுல சக்சஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து நிற்கக்கூடியது sani bhagavan தான். அவர் மார்ச் முப்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார். இதுவே உங்க லைஃப்ல கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் அதே வீட்டுல உச்சம் அடைஞ்சு நிற்கிறார். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவானும் அதே வீட்டுல பலமான ரீதியில நிற்கிறார். அப்போ இந்த மூன்று கிரகங்களும் அந்த அந்த மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி கரெக்டா அந்த இடத்துல நிற்கக்கூடிய அமைவு உங்களுக்கு மாபெரும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால நேரம் தான் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கால அமைவுகள் எது வரைக்கும் இருக்கும்னு பாத்தீங்கன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்க எடுக்கிற முயற்சி எது இருந்தாலும் அது சக்சஸ் தான்.
நூறு சதவீதம் இத்தனை நாளா தொழிலில் நடந்த அந்த சரிவுகளுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுத்து பெரிய இலக்கு அடையக்கூடிய ஒரு அருமையான காலமா இருக்கும். நீங்க இத்தனை நாளா நம்பிட்டு வந்த அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு கால நேரத்தை உண்டாக்கிடும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இல்லையா, ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் அவர்தானே. அப்போ கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நிறைய மன உளைச்சலை கடந்துட்டீங்க. உங்களுக்கு வேண்டியுள்ள வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. ஒரு மனிதன் இதை விட சிரமங்களை சந்திக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து வந்திருந்தாலும் உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு வளர்ச்சிக்குரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையில இப்ப கிரகங்களுடைய அமைவுகள் இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து குரு பெயர்ச்சி எல்லாம் உங்க லைஃப்ல பெரிய லெவல்ல டர்னிங் கொடுக்க போகுது. அடுத்து sani peyarchi ஹை கிளாஸான ரீதியில் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய ஒரு பாதையை உண்டாக்கக்கூடிய நிலைகள் எப்படி எப்பேற்பட்ட லெவலுக்கு கொடுக்குன்றத sani peyarchi பலன்கள்ல நாம பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு மீண்டும் முப்பது வருஷம் கழிச்சுதான் அந்த sani peyarchi உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட sani peyarchi உங்களுக்கு வரக்கூடிய தருணத்துல வரப்போகுது. அதனால இது உங்களுக்குரிய காலம், அதற்குரிய முதல் படிதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் லாபஸ்தானத்தில் இருக்கு. மிகுதியான லாபத்தை அடைய போறீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்துல கிடைக்கும். சிலருக்கு தொழில் ரீதியில டாப் லெவல்ல உங்களுடைய வளர்ச்சி அந்த வேகம் அதிகரிச்சு பெரிய லெவல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். இன்னும் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். எப்படின்னா நீங்க வாங்கி போட்ட, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பூமியோ இல்ல வே தொழில் சார்ந்த ரீதியில சில மெட்டீரியல் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, சில விஷயங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க, அது ரொம்ப நாளா விலை உயராம இருந்திருக்கும். அது சடனா ஹை லெவல்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். இன்னும் சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் எப்படி வேணாலும் வரும். அந்த வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல மிக அதிகமா இருக்கக்கூடியவங்க நீங்க தான். குறிப்பா நீங்க குடும்ப ரீதியில ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு ஆளாயிட்டீங்க கடந்த காலகட்டங்களில். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் நிறைய டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலைமைகள், பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு கருத்து வேறுபாடுகளால அவங்க எடுத்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமின்மை அளிக்கக்கூடிய ஒரு நிலை, இது எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. உண்மையிலேயே ரிஷபராசி என்பர்கள் ஓப்பனா சொல்லணும்னா தன்னை பெத்தவங்க தன்னை பெற்ற தாய் தந்தைய தன்னை புரிஞ்சுக்கலையன்ற மன வலிகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகளும் ஒரு தெளிவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நூறு சதவீதம் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்க போகுது. இத்தனை நாளா இருந்த குடைச்சல்கள் நீங்க உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றமும் மாறுதல்களும் உண்டாகிடும். ஒரு நல்ல ரிசல்ட்டா இருக்கும். ரொம்ப நாள் கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. திருமண முயற்சியை எடுத்து தடப்பட்டவங்களுக்கு இப்ப அதற்குரிய ஒரு காலம். அது மட்டுமல்ல, இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு டிசைட் பண்ணி கடைசி நேரத்துல டிராப் ஆயிடுச்சுங்கன்ற அளவுக்கெல்லாம் சந்திச்ச உங்களுக்கு இந்த தருணத்துல அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல உண்டாக போகுது. உடன் பிறப்புகளால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க, ரொம்ப மன உளைச்சல் அடைச்சிட்டீங்க. சில நேரங்களில் நீங்க நல்லது செய்து இருப்பீங்க, சில நேரங்கள் செய்த விஷயங்கள் கூட அவங்களுக்கு தவறுதல்களான ஒரு சூழலை உருவாக்கி அவங்க உங்களை குற்றவாளியை பார்க்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கும். நீங்க எவ்வளவோ நல்லதை செஞ்சிருப்பீங்க, ஆனா ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்லதை அவங்களுக்கு செய்ய முடியாத பட்சத்துக்கு ஆளாயிருப்பீங்க. அந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முடியலன்றதுக்காக மீதி ஒன்பது நல்ல விஷயங்களையும் மறந்து உங்களை செய்யலையேன்ற ஒரு குற்றவாளின்ற பார்வையில பாக்குறது மட்டும் இல்லாம உங்களை ரொம்ப காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாத்திற்குமே ஒரு நல்ல புரிதலை உண்டாக்கக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா அறுபது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில சில பாதிப்புகள் இருந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருக்கும். இந்த ஜவ்வு, நரம்பு, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய நிலைகளும் இருந்திருக்கும். இதனால ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், கவலைகள் வேண்டாம். வயிறு சம்பந்தப்பட்ட சில வலிகள், அது முன் அடிவயிறு வரைக்கும் அந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருந்த கேதுவால அந்த சூழல்கள் உண்டாகி இருக்கும். இப்ப அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வையால தணிக்க போகுது. உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. புத்திரபாகியம் இல்லையே நினைச்சு வருத்தப்பட்ட தம்பதிகளுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. மொத்தத்துல முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த மூவ்மெண்ட் எல்லாமே ரொம்ப சக்சஸ்ஃபுல் அளிக்கும்.